இதில் உள்ள சந்தேகங்கள் மங்கையர்களும் அன்னையர்களும் கேட்கலாம்.
சந்தேகங்களை கேட்கலாம்.
விளக்கேற்றுவதில் உள்ள சந்தேகங்கள், இறை நெறியில் இறை பாதையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் யாருனாலும் கேளுங்க. எளிமையான கேள்விகள் கூட கேட்கலாம். இது மாதிரி இறைவனோட பேசக்கூடிய அற்புதமான அமைப்பு எங்கேயும் கிடையாது. இறைவனே நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு. நம்ம போய் என்னத்தையாச்சும் தப்பாக கேட்டக்கூடாதுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். உங்களோட அகத்திய பெருமான் நேரில் வந்து உட்காந்துக்கிட்ட பூரிச்சு என்ன கேட்பீங்களோ, உங்கள் இறை வழிபாட்டில் நீங்கள் கண்ட கனவுகள், இப்படி இப்போ இந்த நேரத்தில் இப்படி வெள்ளிக்கிழமையில வீட்டிலேருந்து இந்தந்த பொருளெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுதாங்களே, அது உண்மையா? வெளியே போகையில் 3 பேர் போனால் அபசகுணம்னு சொல்லுதாங்களே, அது உண்மையா? பூனை வந்தால் அது அபசகுணமா? காக்கா கத்துனா அபசகுணமா? என்ன விஷயங்களாலும் கேட்கலாம். ஆன்மீகத்தில் உள்ள சந்தேக நிலைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஏகப்பட்ட சந்தேகங்கள். காலையில் விளக்கேற்றது உச்சிதமா? சாயங்கால வேலையில் விளக்கேற்றது உச்சிதமா? தவத்தில் எப்படி அமர்வது? என்ன நாமம் சொல்லுவது? எல்லா விஷயங்களும் குலதெய்வங்களை பற்றி, இஷ்ட தெய்வங்களை பற்றி எதை வேணாலும் கேட்கலாம் ஆன்மீகத்தில். இதைத்தான் கேட்கணும், இதைத்தான் கேட்கக்கூடாதுல்ல. சந்தேக நிலைகளை இறைவன்ட்ட என்ன கேட்க முடியும்? மனுஷ பையட்ட ஒருத்தன் இங்கே போய் கேட்டால் ஒன்றா சொல்லுவான், அங்கே போய் கேட்டால் ஒன்றா சொல்லுவான், தெரிஞ்சும் தெரியாமல் சொல்லுவான், அறிஞ்சும் அறியாமல் சொல்லுவான், புரியாமலே பதில் சொல்லிட்டு அலைவான். அத்தகைய நிலைக்குள்ளே போனால் இல்லாட்டி காசை கொடு பதில் சொல்லுதாம்பா, இல்லாட்டி தட்சணையை போடு பதில் சொல்லுதாம்பா. இங்கே எதுவும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். இறைவன்ட்ட, இறை சித்தன்ட்ட, இறை மகா சித்தன்ட்ட, சித்தர்கள் தலைவன் அகத்திய பெருமான் அமர்ந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் உங்களுக்கு இவ்வளோ நேரம் வரைக்கும் எவ்வளவு ஆற்றல் மிகுந்த அற்புதமான ஞான உரை நிகழ்த்தி, இறை உரை நிகழ்த்தி, இறை சபையை பற்றி அற்புதமான வரலாறுகளை சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. யாருனாலும் குதர்க்க நிலைகளுக்குள்ளே போகாது, நல்ல உயர் ஆன்மீக வினாக்களை கேட்கலாம். சந்தேக நிலைகள், அதாவது இது இப்படி செய்தால் எனக்கு இது என்ன என்ன விஷயங்கள் அப்படின்னு எதுனாலும் கேட்கலாம். சொல்லியாச்சு, ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு.
வினவுதல் நிலை நோக்கி வருகின்ற சீடர்கள் தொடர்பாளர்கள் இவன் உரைத்தான் பொருளீட்டல் எதையும் கேட்கவில்லை, நம்பிக்கை ஒன்றை மட்டும் அகத்தியன் கேட்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்பவர்கள் சொற்பொழிவாளர்கள் அல்ல, இது ஆன்மீக பொது கூடுதல் நிலை அல்ல, இறையாளர்களே அல்ல, இறையே என்று நம்பிக்கையோடு வந்து நிற்க அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபைதான் எம் சபை என்று உள்ளூர உயர்நிலையில் நினைந்து வந்த அமர்வோர்களுக்குள் வினா நிச்சயமாக எம் சீடர்களுக்கு இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் மெல்ல மெல்ல ஒரு மானிடன் ஒரு நிலையை ஏற்றுக்கொள்வது என்பது நிச்சயமாக அது உடனடியாக நடக்கின்ற நிலை அல்ல. அவ்வாறு அவன் உடனடியாக அந்நிலையை ஏற்றுக்கொண்டானெனில் இவனோடு ஒரு ஜென்ம காலத்தில் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றான் என்ற அர்த்தம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொருவரும் தொடர்பாளர்கள். இறை சற்சங்க மேடைக்கு முன்பாக வந்து அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் இறை சபைக்கு தொடர்பாளர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்பாளர்களுக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய சந்தேக நிலைகள் என் நிலைகளாக இருந்த பொழுதும் உரைக்க அகத்தியன் பறைசாற்று நிலை சாதனத்தில் கூறியிருக்கின்ற அத்துணை வினாக்களுக்கு மறுபடி மறுபடி விடையளித்த பொழுதும் இச்சற்சங்க நிகழ்வில் இல் சபையில் அகத்தியன் வினா தொடுக்கின்ற வினாவிற்கு விடையளிக்க அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
எனது.